Welcome to OTT Junction Super Singer Junior season 10. So இந்த வாரம் மூன்றாவது ஃபைனலிஸ்ட்டை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வாரம். இந்த வாரத்துக்கான முதல் ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த வாரத்தை பொறுத்தவரை ஒரு ஸ்பெஷல், அதாவது பிளேபேக் சிங்கர்ஸ் உன்னி மேனன், ஹரிஷ் ராகவேந்திரா, ரஞ்சித், நரேஷ் ஐயர் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து நம்ம சிங்கர்ஸ் எல்லாரோடையும் சேர்ந்து டூயட் ரவுண்டு இந்த பாட்டு பாடுறாங்க. எல்லாருக்குமே இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து வளர்ந்து வரக்கூடிய குழந்தை பாடகர்கள், இப்பதான் ட்ரெயின் ஆயிருக்காங்க இந்த நிகழ்ச்சியில வந்து என்ன எல்லா விதமான பாடலையும் பாட. அடுத்து இவங்க பிளேபேக் தான் பாடணும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பிளேபேக் சிங்கர்ஸோட சேர்ந்து பாடுறதுங்கிறது பெரிய விஷயம். ஸோ அது அவங்க எப்படி ப்ரிப்பேர் பண்றாங்க, ஒரு பாட்டுக்கு முன்னாடி அவங்க என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்றாங்க, அவங்க எப்படி வந்து பயிற்சி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு. கிட்டத்தட்ட ஐபிஎல் கிரிக்கெட் மாதிரி தான். ஐபிஎல்ல வந்து எப்படி இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் வந்து அவங்க எப்படி ஒரு மேட்சுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்றாங்க, அவங்க எப்படி ஒரு மேட்சை ஃபேஸ் பண்றாங்க, ஒரு டஃப் சுச்சுவேஷன் அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறத எப்படி இந்தியன் டொமஸ்டிக் பிளேயர்ஸ் கத்துக்கிறாங்களோ அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு. அது எல்லாருக்குமே, அது காயத்ரியா இருக்கட்டும், அது நம்ம நஸ்ரீனா இருக்கட்டும், எல்லாருக்குமே, sara sruthi, ஒட்டுமொத்த லயனட் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லா அனைத்து பாடகர்களுக்குமே அது வந்து ஒரு நல்ல பயிற்சியா இருக்கும். இது வந்து ஒரு ட்ரெஸ் ரிஹர்சல் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இதுல வந்து முதல் பாடல் என்ன காமிக்கிறாங்கன்னா, வளையப்பட்டி தவிலே தவிலே அந்த பாட்டு. அது வந்து பாடினது வந்து நரேஷ் ஐயர், அவரே வந்திருக்காரு, அவரே வந்து பாடுறாரு காயத்ரியோட. அந்த பொண்ணு அவ்வளோ சூப்பரா பாடுது, ஒரு டென்ஷனே இல்லாம அவ்வளவு அழகா. ஏன்னா அந்த இசை பாரம்பரியம் சூப்பரா பாடுறாங்க காயத்ரி நரேஷ் ஐயரோட சேர்ந்து. அது வந்து அழகிய தமிழ் மகன் படத்துல AR Rahman மியூசிக்ல வந்து வந்த பாடல், நா முத்துக்குமார் எழுதினது. ஸோ அந்த பாடலை நரேஷ் ஐயர் தான் பாடியிருப்பாரு, அவரே சேர்ந்து பாடுறது சூப்பரா இருக்கு. ரொம்ப அழகா அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க காயத்ரி. அடுத்ததா வந்து ரெண்டாவது ப்ரொமோ. இந்த ப்ரொமோ தான் மிக முக்கியமான ப்ரொமோ. இது என்னன்னா, இந்த ப்ரொமோலயே வந்து 3rd finalist யாரு அப்படிங்கிற ரிசல்ட்டை சொல்லிட்டாங்க. அநேகமாக இந்த முறை 6 ஃபைனலிஸ்டை சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். 6 பேர் இருப்பாங்க, 6 பேர்ல இருந்து மற்றதெல்லாம் சூஸ் பண்ணுவாங்க. வின்னர், ஃபர்ஸ்ட் ரன்னர், செகண்ட் ரன்னர்லாம் சூஸ் பண்ணுவாங்க. இந்த முறை அது வந்து தேர்டு போட்டியாளர், 3rd finalist. So நமக்கு தெரியும், முதல் ஃபைனலிஸ்ட் ஆத்யா, ரெண்டாவது ஃபைனலிஸ்ட் sara sruthi, மூன்றாவது ஃபைனலிஸ்டா நஸ்ரீனை செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது மாதிரி சொன்னதே கிடையாது, ஒரு ப்ரொமோலேயே இப்படி போட்டது கிடையாது.
அந்த வாரம் சண்டே எபிசோட்ல தான் கடைசியா தெரிய வரும் யார் செலக்ட் பண்றாங்கன்னு. இது இடையிலேயே சொல்லிட்டாங்க, இவங்க பாடி முடிச்சோடனே சொல்லிட்டாங்க. அவங்க பாடின பாட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருடிய இதயத்தை திருப்பி கொடுத்து விடு காதலா என் காதலாங்கிற பாட்டு. இந்த பாட்டை ஒரிஜினலா பாடினது ஹரிஷ் ராகவேந்திரா. அவரும் இன்னும் வந்திருக்காரு டைரக்டா. அவரும் சித்ராமாவும் தான் பாடினாங்க. ஸோ இந்த பாடலை ஹரிஷ் ராகவேந்திராவும் நம்ம நஸ்ரீனும் பாடுறாங்க. இந்த பாட்டை இசையமைச்சவர் பரணி. அந்த பரணியும் வந்திருக்காரு அங்க. அவர் தான் பிரசன்ட் பண்றாரு, இவங்களுக்கு தேர்டு டிக்கெட்டை பிரசன்ட் பண்றாரு. இந்த பாடலை பொறுத்தவரை அவ்வளவு அழகான மெலடி, எல்லா பாட்டுமே நல்லா இருக்கும். பார்வை ஒன்றே போதுமேங்கிற படம், அதுல வரக்கூடிய எல்லா பாட்டுமே பெரிய ஹிட்டான சாங்ஸ், அவ்வளோ மெலடி. ஸோ அதை வந்து ரொம்ப அழகா பாடியிருப்பாரு ஹரிஷ் ராகவேந்திரா. சித்ராமா எல்லாம் எப்படி பாடுவாங்கன்னு நம்ம கேட்கவே வேண்டாம், அவ்வளோ பிரமாதமா பாடுவாங்க. இந்த முறை அதை வந்து nasreen பாடினது சூப்பரா இருந்தது. இது என்னன்னா நஸ்ரீனோட பிரெத் கண்ட்ரோல், அதாவது மூச்சு எடுக்கிறதுங்கிறது வந்து இது மூச்சு எடுக்கிறது தெரியாம மூச்சு எடுக்கணும், அந்த மூச்சு பயிற்சி இருக்கணும், இந்த பிரீத்திங் எக்ஸசைஸ் இருக்கணும். அதை வந்து ரொம்ப அழகா இருக்கு இவங்களுக்கு, அவ்வளவு சூப்பரா பாடுறாங்க. நம்ம உன்னி மேனனே சொல்றாரு, நான் இவங்கள்ட்ட கிளாஸ்க்கு வர போறேன், பிரீத்திங் எக்ஸசைஸ் பிரீத்திங் எப்படி இவங்க பண்றாங்கன்னு தெரியல, இந்த பொண்ணுக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்குன்ட்டாரு. அவ்வளோ பெரிய சிங்கர் உன்னி மேனன், அவர் பாராட்டிட்டாரு. அதே மாதிரி அவங்க அம்மா ரொம்ப என்ன நெகிழ்ந்து போயிட்டாங்க. ஏன்னா இவங்க டீச்சர்ஸ்லாம் எந்த நம்பிக்கையில அமுச்சு விட்டாங்கன்னே தெரியல. அவங்க வந்து அவங்க கையில பணம் கொடுத்து அமுச்சு விட்டாங்க. அவங்க புதுக்கோட்டையில உள்ள புதுக்கோட்டைக்கு தான் வந்தாங்க, புதுக்கோட்டை ஆடிஷனுக்கு தான் அவங்க வந்திருந்தாங்க. புதுக்கோட்டைக்கு வரும்பொழுது அவங்க டீச்சர்ஸ், ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் சேர்ந்து அவங்க ஹெச்எம் 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ கையில கொடுத்து அமுச்சு விட்டாங்க. ஸோ அவங்க அந்த ஒரு நம்பிக்கையோட வந்து இன்னைக்கு இந்த இடம் ஃபைனலிஸ்டா வந்திருக்காங்கன்னா அது வந்து ஒரு திறமை இருந்தா போதும், யார் வேணாலும் லைஃப்ல ஜெயிக்க முடியும். போன வாரம் நம்ம இவர் சொன்னார் ஒரு வார்த்தை, நம்ம ஷான் ரோல்டன் சொன்னாரு, ஸ்டார்ஸ்லாம் எங்க இருந்து வருவாங்கன்னே சொல்ல முடியாது, அதுதான் கடவுளோட மிராக்கிள், யார் வேணாலும் பெரிய ஆள் ஆக முடியும், நமக்கு திறமை இருந்து முயற்சி செஞ்சோம்னா யார் வேணாலும் ஜெயிக்கலாம், திறமை உள்ளவர்கள் நிச்சயம் ஜெயிப்பாங்க, உலகம் வந்து எப்படியாவது அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்துரும் அப்படின்னு சொன்னாரு. அது நடந்திருக்கு. இந்த முறை தேர்ட் ஃபைனலிஸ்டா nasreen வந்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அவங்களோட ஹார்ட் ஒர்க்கு அதுக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம்னே சொல்லலாம். இது பெரிய அங்கீகாரம். இது வந்து அவங்க லைஃபை பெரிய அளவு மாத்திரும் நிச்சயமா. லைஃப் சேஞ்சிங் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம் இதை, இந்த ஜேர்னி அவங்களுக்கு. ஸோ அதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நஸ்ரீனுக்கு வாழ்த்துகள். அதே நேரத்துல வந்து நான் 6 ஃபைனலிஸ்ட் சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன? இந்த முறை எத்தனை ஃபைனலிஸ்ட் சூஸ் பண்ணுவாங்க?
சில தடவை 5 பேரை சூஸ் பண்ணுவாங்க, சில பேர் 6 தடவை 6 பேரை சூஸ் பண்ணுவாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா 5 ஃபைனலிஸ்ட் ப்ளஸ் ஒயில்டு கார்டையும் கூட்டு வந்து பாட வச்சு அதுலேருந்து ஒரு ஆளை சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒயில்டு கார்டு அவங்களுக்கு இன்னும் வாய்ப்பு கொடுக்கல. இது வந்து டாப் 10 டாப் 11 தானே இருக்காங்க. ஒயில்டு கார்டு கண்டஸ்டன்ட் வரலையே, அவங்கள கூட்டு வரணும்ல. ஸோ அவங்களையும் கூட்டு வந்து பாட வச்சு அதுலேருந்து ஒரு ஆள், இதுல 5 பேரை சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். காயத்ரிக்கு வாய்ப்பு இருக்கு ஃபோர்த்து ஃபைனலிஸ்டா. ஃபிஃப்த் ஃபைனலிஸ்டா லயனட்டுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 6வது ஃபைனலிஸ்ட் யாரு அது வந்து சூஸ் பண்ணுவாங்க. அது யாரை சூஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. யார் யார் வரப்போறா அப்படிங்கிறத அடுத்தடுத்த ப்ரொமோ வரட்டும், இமீடியட்டா நம்ம வீடியோஸ் போட்டுடலாம்.